சேலத்தில் 31 நிமிடம் பத்மாசனம் செய்து உலக சாதனை படைத்துள்ள 5ஆம் வகுப்பு மாணவிக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே தேவியாக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர்கள் கதிர்வேல் சுதா தம்பதியினர். இவர்களது 5ஆம் வகுப்பு பயிலும் மாணவி தர்ஷிகா ஊரடங்கு காலத்தில் தொடர்ந்து யோகா பயிற்சி ஈடுபட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து யோகாவில் சாதனை படைக்க விரும்பிய சிறுமி தலையில் தக்காளி பழத்தை வைத்துக்கொண்டு ஆடாமல் அசையாமல் பழம் கீழே விழாமல் 31 நிமிடம் பத்மாசனம் செய்து சாதனை படைத்துள்ளார். இந்த சாதனையை Patanjali book of world record அங்கீகரித்து உலக சாதனைக்கான கேடயம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டியுள்ளது. இது குறித்து பேசிய சிறுமி தர்ஷிகா, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் மூச்சு திணறல் ஏற்படாமல் இருக்கவும் அனைவரும் யோகா செய்ய வேண்டும் என்றார்.
எனக்கு இந்த மாதிரி யோகா பண்ணணுன்னு ரொம்ப ஆசை. நான் டிவிலலாம் நிறையா பார்த்துருக்கேன், நிறையா குழந்தைங்க பண்ணியிருக்கு. 31 நிமிஷம், 20 நிமிஷம் இந்த மாதிரி நிறையா குழந்தைங்க பண்ணியிருக்கு. அதை பார்த்துட்டு தான் எனக்கும் வந்து இந்த மாதிரி பண்ணணும், எனக்கு வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்டு எனக்கு வேண்டும், அதனால நான் டிவிலலாம் வரணும், அதனால நான் இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுத்து நான் பண்ணியிருக்கேன்.
எவ்வளோ நேரம் பண்ணீங்க இப்போ?
நான் வந்து இப்போ 31 மினிட்ஸ் நான் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறையா மேலும் மேலும் இந்த குழந்தைங்க வந்து நிறையா பண்ணணும்.
இது பண்ணுறதால எதுக்காம்மா பண்ணுறீங்க? இது ஏன் பண்ணுறீங்க?
இது
இது வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அது நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் நல்லா இருக்கும். ப்ரீத்திங்லாம் நல்லா பண்ண முடியும்.
இதற்கு முன்னதாக திருச்சியைச் சேர்ந்த மாணவர்கள் தலையில் வாழைப்பழத்தை வைத்துக் கொண்டு 20 நிமிடம் பத்மாசனம் செய்து நிகழ்த்திய சாதனையை சிறுமி தர்ஷிகா முறியடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.